உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வாஸ்து சாம்ராட் புலவர் நவமணி சண்முகவேல் பேசுகிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள். இன்றைய காணொளியில் சமையல் அறையை பற்றி பேச இருக்கிறேன். சமையல் அறையை பற்றி பேச என்னையா இருக்கு? சமையலறை என்பது பெரும்பாலும் தென்கிழக்கில் வைப்போம். சப்போஸ் ஒரு கால் தென்மேற்கில் தென்கிழக்கில் வைக்க முடியாவிட்டால் கண்டிப்பாக தென்மேற்கில் வைக்க மாட்டோம், வடமேற்கில் வைப்போம். ஆக ஒன்பது பாகத்தில், அதாவது குபேர பாகம், ஈசானிய பாகம், இந்திரன் பாகம், அக்னி பாகம், யமன் பாகம், கன்னி பாகம், வருண பாகம், வாயு பாகம், குபேர பாகம், இந்த இடங்களிலே நாம் வைப்பதிலே முதலிலே சிறப்பாக சொல்லப்பட்டது தென்கிழக்கு. அங்குதான் சமையல் அறை வைக்கிறோம். அப்படி முடியாத பட்சத்தில் வடமேற்கில் வைப்பதற்கு வாஸ்து சாஸ்திரம் வழிகாட்டுகிறது. அதே சமயத்தில் சமையலறையினுடைய மாற்றங்களை நான் பார்க்கிறேன். என்ன மாற்றம் அப்படி என்றால், நாகரிகத்தின் பேரில் சில மாற்றங்கள் செய்கிறார்கள். அதை பிறகு சொல்லுகிறேன். தென்கிழக்கில் ஒரு வீட்டினுடைய கட்டடத்தில் தென்கிழக்கில் சமையலறை அமைக்கிறீர்கள். கிழக்கு சுவரில் சற்று மேடை அமைத்து அங்குதான் அடுப்பை வைக்கிறோம். அந்த தென்கிழக்கு அறையில் வடகிழக்கு பகுதி எதுவோ அதில் பாத்திரங்கள் கழுவக்கூடிய சின்ன தொட்டி அமைக்கிறோம். சரி, இப்படித்தான் காலம் காலமாய் இருக்கிறது. ஆனால் சமீப காலமாக சில வீடுகளை நாகரிகம் என்ற பெயரில் தென்கிழக்கில் மையத்தில் அடுப்பை வைக்கிறார்கள். அது அப்படியே சுற்றி வருவது போல வைத்து செய்கிறது எந்த வகையில் நியாயம்? அதாவது அக்னி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் மையத்தில் எந்த காரணத்தை கொண்டும் அடுப்பை வைக்காதீர்கள். அது மாடர்ன் கிச்சனா. அது மட்டுமல்ல, சிங்கன்று இந்த சின்ன சின்ன பாத்திரம் கழுகிற சிங்கு தொட்டி இருக்கல்லவா, அதை அவர்கள் மனம் போனபடியெல்லாம் வைக்கிறார்கள்.
ஆனால் வாஸ்துவில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, நீருக்கு அடுத்து நெருப்பு தான். அப்ப நீர் இருக்கிற இடம் வடகிழக்கு. அப்ப ஒரு kitchen என்று சொல்லக்கூடிய அடுப்படியில் வடகிழக்கில் தான் சிங்கு அமைக்க வேண்டும், சின்ன தொட்டி அமைக்க வேண்டும். அதற்கடுத்து அடுப்பு வைக்க வேண்டும். கனமான பொருள்கள், கனமான ஜாமான்கள் தெற்கு மேற்கில் வைக்க வேண்டும். சின்ன சின்ன கரண்டிகள் மற்றதெல்லாம் வடக்கு கிழக்கு பகுதியில் வைக்க வேண்டும். ஆக இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பெரிய வீடு கட்டுகிறார்கள், ஆனால் அடுப்படியை ஆறுக்கு ஆறு கட்டுகிறார்கள். இது தவறு. குறைந்தது பத்துக்கு எட்டாவது இருக்க வேண்டும். அந்த பெண்மணி கொஞ்சம் நடந்து வர வேண்டும் அல்லது நடந்து செல்ல வேண்டும். சமையலறையில் திரும்ப கூட முடியாமல் பல பெண்மணிகள் இன்று சமைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் அவர்களுடைய ஆரோக்கியத்தினுடைய அடிப்படை வீழ்ச்சிக்கு காரணம். எனவே எனது அன்புக்குரியவர்களே, அடுப்படி என்று சொல்லக்கூடிய kitchen ஐ சற்று விசாலமாக கட்டுங்கள். காற்றோட்டமாக ஜன்னல்களை வையுங்கள். உரிய இடத்தில் அடுப்பு வையுங்கள். உரிய இடத்தில் சிங்கு வையுங்கள். கனமான பொருள்கள் தெற்கு மேற்கு வையுங்கள். காற்றோட்டமும் வெளிச்சமும் அங்கு இருக்கிற பொழுது அந்த வீட்டிலே சமைக்கின்ற நமது பெண்மணிகளுக்கு ஆரோக்கியம் மேலும் கூடும் என்று சொல்லி மேலான உங்களுடைய கருத்தை வரவேற்க காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.